ஓம் சாந்தி. 30/8/2024. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். ஞானக்கடலாகிய பரம ஆசிரியர் சம்பூர்ணமான இந்த ஞானத்தின் ரகசியத்தை நமக்கு கூறியிருக்கின்றார். சிருஷ்டி சக்கரத்தின் ரகசியம், ஆத்மாவை பற்றிய ரகசியம், பரமாத்மாவை பற்றிய ரகசியம், ஒவ்வொரு ஆத்மாக்களின் பாக்கியத்தை பற்றிய ரகசியம், இவை அனைத்தின் ஆழமான ரகசியத்தை புரிய வைத்திருக்கின்றார். அனைத்து ரகசியங்களையும் நாம் புரிந்து கொண்டோம். இவை அனைத்தையும் நம்முடைய புத்தியில் வைத்துக்கொண்டு ராஜயுக்தாக இருந்து அனைவரையும் உயர்ந்த பார்வையில் பார்க்க வேண்டும். நம்மீது நமக்கு வெறுப்பு ஒருபொழுதும் வரக்கூடாது. மற்றவர் மீதும் வெறுப்பு ஏற்படக்கூடாது. நிராசையில் வந்துவிடக்கூடாது. யாரிடம் ஞானத்தின் களஞ்சியம் இருக்கின்றதோ, ஞான ரத்தினங்கள் நிரம்பி இருக்கின்றதோ, ஞானத்தை யார் முழுமையாக புரிந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் ஒருபோதும் தன் மீது வெறுப்படைய மாட்டார்கள். சில நேரங்களில் வெற்றி, சில நேரங்களில் தோல்வி, இவை இரண்டையும் சமமாக பார்ப்பார்கள். ஒருபொழுதும் வெறுப்படைய மாட்டார்கள், பலவீனமாகிவிட மாட்டார்கள். ஒருபொழுதும் ஏமாற்றம் அடையக்கூடாது. ஒருபொழுதும் தன் மீதும் பாக்கியத்தின் மீதும் புகார் கூற மாட்டார்கள். வாருங்கள், இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏகாந்தத்தில் தனிமையில் அமர்ந்து கொண்டு சிந்தனை செய்வோம். நாம் அனைவரும் பகவானின் குழந்தைகளாவோம். நாம் அனைவருக்கும் ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். வெற்றி தோல்வி, மரியாதை அவமரியாதை, பாராட்டுவது நிந்தனை செய்வது, இவை இரண்டும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கும். இன்று தோல்வி ஏற்பட்டால் நாளை வெற்றி கிடைத்துவிடும். இன்று நஷ்டம் ஏற்பட்டால் நாளை லாபம் உண்டாகும். இன்று ஏதாவது ஒரு வியாதி வந்துவிட்டால் நீண்ட நாட்கள் அந்த வியாதி சரியாகவில்லை என்றாலும் கண்டிப்பாக ஒரு நாள் சரியாகிவிடும். ஆசை என்ற தீபத்தை ஏற்றி வைப்போம். ஒருபொழுதும் ஏமாற்றம் அடைய மாட்டோம். இவை அனைத்தையும் புரிந்து கொள்வோம். இந்த நாடகம் அனைவருக்கும் நன்மையை செய்யக்கூடியதாகும். ஒரு விஷயத்தை தெளிவாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு துறையில் தோல்வி ஏற்பட்டால் மற்றொரு துறையில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நாம் அனைவருடனும் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒருவேளை நீங்கள் குடும்பத்தில் இருக்கின்றீர்கள். உங்களுடைய குடும்பத்தில் 5-6 பேர் இருக்கலாம், அல்லது சேவையில் நீங்கள் இருக்கலாம். குழுவுடன் சேர்ந்து சேவை புரியலாம். பலவித மனிதர்களுடன் சேர்ந்து நம்முடைய பாகத்தை நாம் நடிக்க வேண்டியதாக இந்த நாடகத்தில் இருக்கின்றது. நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு அனைவரும் இருக்க மாட்டார்கள். நாம் விரும்புவதை மட்டுமே அனைவரும் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு ஆத்மாக்களின் சன்ஸ்காரம் தனிப்பட்டதாகும்.
ஒரு சிலர் உங்களிடம் பிடிவாதம் பிடிக்கலாம், முரண்பாடாக நடந்து கொள்ளலாம், உங்களை தடுத்து நிறுத்தலாம், உங்களிடம் கடுமையான வார்த்தைகளை பேசலாம், பழிவாங்கக்கூடிய எண்ணங்களும் இருக்கலாம். இது போன்ற அநேக விஷயங்கள் குழுவில் இருக்கின்றது. அனைவருடன் சேர்ந்திருக்கும் பொழுது இது போன்ற விஷயங்களை நாம் எதிர்கொள்கின்றோம். நீங்கள் அனைவரும் அனுபவசாலிகளாக இருக்கின்றீர்கள். நாம் இந்த நாடகத்தை பற்றிய சில ரகசியங்களை புத்தியில் வைத்துக் கொள்வோம். ஒவ்வொரு ஆத்மாக்களின் நடிப்பு இந்த நாடகத்தில் தனிப்பட்டதாக இருக்கின்றது. சிலருக்கு வியாதி வரலாம், சிலருக்கு பிரச்சனைகள் உருவாகலாம், உறவுகளில் விரிசல்கள் ஏற்படலாம், முரண்பாடாக நடந்து கொள்ளலாம். ஒவ்வொரு ஆத்மாக்களும் தன்னுடைய கர்மத்திற்கு ஏற்றவாறு அதனுடைய பொறுப்பை வகிக்கின்றார்கள், அதனுடைய பலனை அனுபவம் செய்கின்றார்கள். அதற்கு அவர்களே பொறுப்பாளி ஆவார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதற்கு முக்கிய காரணம் கர்மத்தின் கணக்கு வழக்குகளாகும். அதற்கு ஏற்றாற்போல் ஒவ்வொரு ஆத்மாக்களும் தங்களுடைய பாகத்தை நடிக்கின்றார்கள். தவறான விவகாரங்கள் யாரிடமாவது நாம் செய்திருக்கலாம். அவர் அதனுடைய கணக்கை முடித்துக் கொள்வதற்காக நம்மிடம் வரலாம். அப்பொழுது நாம் கவலை அடைந்தோம் என்றால் ஒருபொழுதும் கர்மத்தின் கணக்கு வழக்கு முடியாது. அப்பொழுது சாட்சியாக இருக்க வேண்டும், சகாஷ் கொடுக்க வேண்டும், பந்தனத்திலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும். சுபபாவனையின் மூலமாக, நல்ல எண்ணங்கள் மூலமாக உயர்ந்த ஸ்திதியை உருவாக்கி கொள்ள வேண்டும். சிலர் உலகத்தில் இருப்பவர்கள் வெறுப்படையலாம் நம்மிடம். ஆனால் நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியும், அனைவரையும் நாம் திருப்திப்படுத்த முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு ஆத்மாக்களின் விருப்பங்கள் தனிப்பட்டதாகும். இது மிகப்பெரிய சேலஞ்சாகும், அதாவது சவாலாகும். இது சம்பவமாக முடியாது. 95% நாம் முயற்சியை மேற்கொள்ளலாம், 5% விட்டுவிடலாம். ஏனென்றால் இது சாதாரண விஷயமல்ல. ஒவ்வொரு ஆத்மாக்களின் சன்ஸ்காரம் தனிப்பட்டதாகும், புத்தி தனிப்பட்டதாகும், எதிர்பார்ப்புகள் தனிப்பட்டதாகும், சிந்திக்கக்கூடிய பழக்கம் தனிப்பட்டதாகும், விவகாரங்கள் செய்வது தனிப்பட்டதாகும், காரியங்கள் செய்வது, பேசுவது இவை அனைத்தும் தனிப்பட்டதாகும். அதிருப்தி ஆகிவிடுகின்றார்கள். பலவிதமான ஆசைகள் அவர்களிடம் இருக்கும். அப்பொழுது அவர்களை திருப்திப்படுத்துவது கடினமாகிவிடுகின்றது. பாபாவின் மகா வாக்கியம் என்னவென்றால், நம்முடைய முயற்சியில் நாம் திருப்தியாக இருந்தோம் என்றால் மற்றவர்களை நாம் கண்டிப்பாக திருப்திப்படுத்த முடியும். ஒரு சிலர் நாம் கொடுப்பதின் மூலமாக திருப்தி அடைவார்கள், ஒரு சிலர் பாராட்டுவதன் மூலமாக திருப்தி அடைவார்கள், ஒரு சிலருக்கு மரியாதை கொடுத்தால் திருப்தி அடைந்து விடுவார்கள், ஒரு சிலருக்கு அன்பு காட்டினால் திருப்தி அடைந்து விடுவார்கள், ஒரு சிலரை 1 அல்லது 2 நிமிடம் சந்தித்தால் திருப்தி அடைந்து விடுவார்கள். இந்த அனைத்து ரகசியங்களையும் புரிந்து கொண்டு அனைவரையும் திருப்திப்படுத்துவோம். மற்றும் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களையும், உங்களுடைய தொழில் விவகாரங்களில் உடன் இருப்பவர்களையும், சேவையில் குழுவில் இருப்பவர்களையும் திருப்திப்படுத்துங்கள். ஓம் சாந்தி.